சார், இப்போ நமக்கு நம்ம உங்க கட்சி வந்து பதவி ஏற்பு நீங்க போயிட்டு இருக்கீங்க. நீங்க ஏதாவது ஸ்பெஷலா கோரிக்கை வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது பதவிகள் கட்சி கொடுத்தா ஏத்துப்பீங்களா?
ஒரு கோரிக்கை, பதவி நல்ல பதவியேற்புல அது முதல்ல பதவியேற்பு முடிஞ்சு நல்லா நிம்மதியாக திரும்பி வந்தோன்னா பேசுறேன்.
பாஜக ஓட் பேங்க் வந்து மற்ற கட்சிகளுடைய ஓட்டுனால தான் ஏறி இருக்குது. காங்கிரஸ் மற்றும் திமுக.
அவங்க நின்ன தொகுதியை பாருங்க, அந்த தொகுதியில மட்டும்தான் அவங்க வந்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இல்லை 40 தொகுதிக்கு அவங்க பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதனால நிச்சயமாக அது உயர்ந்திருக்குன்னு அறிக்கை கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். வருகிறேன்.
சார், இப்போ நமக்கு நம்ம உங்க கட்சி வந்து பதவி ஏற்பு நீங்க போயிட்டு இருக்கீங்க. நீங்க ஏதாவது ஸ்பெஷலா கோரிக்கை வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது பதவிகள் கட்சி கொடுத்தா ஏத்துப்பீங்களா?
ஒரு கோரிக்கை, பதவி நல்ல பதவியேற்புல அது முதல்ல பதவியேற்பு முடிஞ்சு நல்லா நிம்மதியாக திரும்பி வந்தோன்னா பேசுறேன்.
பாஜக ஓட் பேங்க் வந்து மற்ற கட்சிகளுடைய ஓட்டுனால தான் ஏறி இருக்குது. காங்கிரஸ் மற்றும் திமுக.
அவங்க நின்ன தொகுதியை பாருங்க, அந்த தொகுதியில மட்டும்தான் அவங்க வந்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இல்லை 40 தொகுதிக்கு அவங்க பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதனால நிச்சயமாக அது உயர்ந்திருக்குன்னு அறிக்கை கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். வருகிறேன்.
சார், இப்போ நமக்கு நம்ம உங்க கட்சி வந்து பதவி ஏற்பு நீங்க போயிட்டு இருக்கீங்க. நீங்க ஏதாவது ஸ்பெஷலா கோரிக்கை வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது பதவிகள் கட்சி கொடுத்தா ஏத்துப்பீங்களா?
ஒரு கோரிக்கை, பதவி நல்ல பதவியேற்புல அது முதல்ல பதவியேற்பு முடிஞ்சு நல்லா நிம்மதியாக திரும்பி வந்தோன்னா பேசுறேன்.
பாஜக ஓட் பேங்க் வந்து மற்ற கட்சிகளுடைய ஓட்டுனால தான் ஏறி இருக்குது. காங்கிரஸ் மற்றும் திமுக.
அவங்க நின்ன தொகுதியை பாருங்க, அந்த தொகுதியில மட்டும்தான் அவங்க வந்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இல்லை 40 தொகுதிக்கு அவங்க பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதனால நிச்சயமாக அது உயர்ந்திருக்குன்னு அறிக்கை கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். வருகிறேன்.
சார், இப்போ நமக்கு நம்ம உங்க கட்சி வந்து பதவி ஏற்பு நீங்க போயிட்டு இருக்கீங்க. நீங்க ஏதாவது ஸ்பெஷலா கோரிக்கை வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது பதவிகள் கட்சி கொடுத்தா ஏத்துப்பீங்களா?
ஒரு கோரிக்கை, பதவி நல்ல பதவியேற்புல அது முதல்ல பதவியேற்பு முடிஞ்சு நல்லா நிம்மதியாக திரும்பி வந்தோன்னா பேசுறேன்.
பாஜக ஓட் பேங்க் வந்து மற்ற கட்சிகளுடைய ஓட்டுனால தான் ஏறி இருக்குது. காங்கிரஸ் மற்றும் திமுக.
அவங்க நின்ன தொகுதியை பாருங்க, அந்த தொகுதியில மட்டும்தான் அவங்க வந்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இல்லை 40 தொகுதிக்கு அவங்க பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதனால நிச்சயமாக அது உயர்ந்திருக்குன்னு அறிக்கை கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். வருகிறேன்.
சார், இப்போ நமக்கு நம்ம உங்க கட்சி வந்து பதவி ஏற்பு நீங்க போயிட்டு இருக்கீங்க. நீங்க ஏதாவது ஸ்பெஷலா கோரிக்கை வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது பதவிகள் கட்சி கொடுத்தா ஏத்துப்பீங்களா?
ஒரு கோரிக்கை, பதவி நல்ல பதவியேற்புல அது முதல்ல பதவியேற்பு முடிஞ்சு நல்லா நிம்மதியாக திரும்பி வந்தோன்னா பேசுறேன்.
பாஜக ஓட் பேங்க் வந்து மற்ற கட்சிகளுடைய ஓட்டுனால தான் ஏறி இருக்குது. காங்கிரஸ் மற்றும் திமுக.
அவங்க நின்ன தொகுதியை பாருங்க, அந்த தொகுதியில மட்டும்தான் அவங்க வந்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இல்லை 40 தொகுதிக்கு அவங்க பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதனால நிச்சயமாக அது உயர்ந்திருக்குன்னு அறிக்கை கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ நமக்கு நம்ம உங்க கட்சி வந்து பதவி ஏற்பு நீங்க போயிட்டு இருக்கீங்க. நீங்க ஏதாவது ஸ்பெஷலா கோரிக்கை வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது பதவிகள் கட்சி கொடுத்தா ஏத்துப்பீங்களா?
ஒரு கோரிக்கை, பதவி நல்ல பதவியேற்புல அது முதல்ல பதவியேற்பு முடிஞ்சு நல்லா நிம்மதியாக திரும்பி வந்தோன்னா பேசுறேன்.
பாஜக ஓட் பேங்க் வந்து மற்ற கட்சிகளுடைய ஓட்டுனால தான் ஏறி இருக்குது. காங்கிரஸ் மற்றும் திமுக.
அவங்க நின்ன தொகுதியை பாருங்க, அந்த தொகுதியில மட்டும்தான் அவங்க வந்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இல்லை 40 தொகுதிக்கு அவங்க பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதனால நிச்சயமாக அது உயர்ந்திருக்குன்னு அறிக்கை கொடுத்துருக்கேன்.
சார், இப்போ நமக்கு நம்ம உங்க கட்சி வந்து பதவி ஏற்பு நீங்க போயிட்டு இருக்கீங்க. நீங்க ஏதாவது ஸ்பெஷலா கோரிக்கை வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது பதவிகள் கட்சி கொடுத்தா ஏத்துப்பீங்களா?
ஒரு கோரிக்கை, பதவி நல்ல பதவியேற்புல அது முதல்ல பதவியேற்பு முடிஞ்சு நல்லா நிம்மதியாக திரும்பி வந்தோன்னா பேசுறேன்.
பாஜக ஓட் பேங்க் வந்து மற்ற கட்சிகளுடைய ஓட்டுனால தான் ஏறி இருக்குது. காங்கிரஸ் மற்றும் திமுக.
அவங்க நின்ன தொகுதியை பாருங்க, அந்த தொகுதியில மட்டும்தான் அவங்க வந்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இல்லை 40 தொகுதிக்கு அவங்க பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதனால நிச்சயமாக அது உயர்ந்திருக்குன்னு அறிக்கை கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். வருகிறேன்.